அண்மை செய்தி. சென்னை பரங்கிமலையில் ரயில் முன்பு தள்ளி மாணவி கொலை செய்யப்பட்ட வழக்கில் சதீஷ் குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்ட நிலையில் அதற்கான தண்டனையை நீதிமன்றம் வழங்கியுள்ளது. கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ஜாஃபர் இணைந்திருக்கிறார். ஜாஃபர், வணக்கம், விவரங்கள் என்ன?
வணக்கம் எழிலரசி. கடந்த 2022ஆம் ஆண்டு காதலியை ரயிலில் தள்ளி கொலை செய்த காதலன் சதீஷ் குற்றவாளி என தீர்ப்பு வழங்கிய நீதிமன்றம் அவருக்கு மரண தண்டனை மற்றும் பெண்ணை துன்புறுத்தியதாக 3 வருட கடங்காவல் தண்டனை இரண்டும் விதித்து தற்போது அல்லிக்குளம் மகளிர் நீதிமன்ற நீதிபதி தீர்ப்பளித்திருக்கிறார். ஆதம்பாக்கம் காவல் நிலையத்தில் காவலராக பணியாற்றியவர் மாணிக்கம், அவரது மகள் தான் சத்யபிரியா. அதே பகுதியில் ஓய்வு பெற்ற உதவி ஆய்வாளர் தயாளின் மகன் தான் சதீஷ். இந்த இருவருமே காதலித்து வந்ததாக சொல்லப்படுகிறது. நாளடைவில் சதீஷின் நடவடிக்கைகள் சரியில்லாத காரணத்தால் அவரை விட்டு விலக ஆரம்பித்தார் சத்யபிரியா. மேலும் இந்த காதல் விவகாரம் சத்யபிரியாவின் வீட்டுக்கும் தெரிய வர மேலும் அந்த அவர்களின் பெற்றோர் கண்டித்ததின் காரணமாக சத்யபிரியா சதீஷிடம் பேசுவதை நிறுத்தி இருக்கிறார். இந்த நிலையில்தான் கடந்த 2022ஆம் வருடம் அக்டோபர் 13ஆம் தேதி கல்லூரி செல்வதற்காக அவர் அந்த பரங்கிமலை ரயில்வே நிலையத்தில் நின்றிருக்கிறார். அப்போது அங்கு வந்த சதீஷ் தொடர்ந்து தன்னிடம் பேசுமாறும் தன்னை காதலிக்குமாறும் அங்கு அவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வந்திருக்கிறார். அந்த நேரத்தில் சென்னை கடற்கரையிலிருந்து தாம்பரம் நோக்கி சென்ற ரயிலின் வந்திருக்கிறது. அந்த அந்த ஒரு நிமிட ஆத்திரத்தில் அவர் உடனடியாக அந்த சத்யபிரியாவை அந்த ரயிலில் தள்ளிவிட்டு கொலை செய்தார். இது அங்குள்ள சிசிடிவி முதற்கொண்டு அங்கு அந்த ரயிலுக்காக காத்திருந்த அனைவருமே நேரடியாக பார்த்த சாட்சிகளாக இருக்கின்றனர். குறிப்பாக இந்த வழக்கை பொறுத்தவரை கடந்த 2 ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்த வழக்கில் 70 சாட்சிகள் வந்து விசாரிக்கப்பட்டிருக்கிறது. இதில் சதீஷ் ஜாமீன் கோரி இருந்தாலும் ஆனால் அதன் பின்பு நடந்த நிறைய நிகழ்வுகள் வந்து அந்த சதீஷை ஜாமீன் கொடுக்க மறுத்துவிட்டது நீதிமன்றம். குறிப்பாக இந்த சத்யபிரியா இறந்த துக்கத்திலேயே அவரது தந்தை தற்கொலை செய்து கொண்டார். அதற்கு அடுத்தபடியாக அவர் தாயாரும் நோய்வாய்ப்பட்டு இறந்திருக்கிறார். எனவே ஒரு குடும்பமே வந்து இந்த ஒரு ஒரு கொலையால் சிதைந்து போயிருக்கிறது என்ற காரணத்தை காட்டியே தற்போது வரை அந்த சதீஷுக்கு நீதிமன்றம் ஜாமீன் வழங்கப்படவில்லை.
அப்படி விசாரிக்கப்பட்ட அந்த வழக்கு தான் கடந்த 27ஆம் தேதி தீர்ப்பு என அறிவித்திருந்தார் அல்லிக்குளம் மகளிர் நீதிமன்ற நீதிபதி ஸ்ரீதேவி. அன்று தீர்ப்பு அன்று அவர் குற்றவாளி என்ற தீர்ப்பு மட்டும் கூறிவிட்டு தண்டனை விவரங்கள் வந்து இன்று டிசம்பர் 30ஆம் தேதி அறிவிப்பதாக சொல்லியிருந்தார். அதன்படிதான் இரு பிரிவாக பதியப்பட்ட வழக்கில் இரு தண்டனைகள் வழங்கி அவர் தீர்ப்பளித்திருக்கிறார். குறிப்பாக பெண்ணை கொடுமைப்படுத்துவ மன ரீதியாக துன்புறுத்துவதற்கு 3 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையும், மேலும் இந்த கொலை வழக்கில் அவருக்கு மரண தண்டனையும் விதித்து தீர்ப்பளித்திருக்கிறார் அல்லிக்குளம் மகளிர் நீதிமன்ற நீதிபதி ஸ்ரீதேவி. குறிப்பாக இந்த தூக்கு தண்டனை பொறுத்தவரை அவர் உயர் நீதிமன்றத்திற்கு மேல்முறையீட்டுக்காக செல்ல வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த 3 ஆண்டு காவல் என்பது அவருக்கு உடனடியாக அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டிய காரணமாகத்தான் இருக்கிறது. இருப்பினும் இந்த தூக்கு தண்டனையை பொறுத்தவரை அவர் உயர் நீதிமன்றத்திலும் மேலமை நீதிமன்றத்தில் வந்து மேல்முறையீடு செய்ய வாய்ப்பிருக்கிறது.
மலையில் காதலியை ரயிலில் தள்ளிவிட்டு கொலை செய்த காதலன் சதீஷுக்கு மரண தண்டனை விதித்து மகளிர் சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்தோம். விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி.